இப்போ தெரு நாய்களுக்கு ஒரு தன்மை இருக்குது. என்னென்னா, இப்போது ஆடு கோழி, இங்கே இருக்கிற ஆடு கோழி மாடு எல்லாத்துக்கும் உரிமையாளர் இருக்காங்க. ஆனால் அந்த தெருநாய்களுக்கு உரிமையாளரே கிடையாது. அதனால் உரிமையாளர் இல்லாமல் இங்கே ஒரு நாய் வளர்க்கக்கூடாது. ஒரு நாய் இங்கே இருக்குதுன்னா அதுக்கு கண்டிப்பாக உரிமையாளர் இருக்கணும். உரிமையாளர் இல்லாத ஒரு மாடு இங்கே இருக்கா? இந்த தமிழ்நாட்டில் உலகத்திலே கூட உரிமையாளர் இல்லாத ஒரு மாடு, இந்த மாடு இவருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. உரிமையாளர் இல்லாத ஒரு கோழி இங்கே இருக்குமா? ஒரு கோழி குஞ்சு கூட இருக்காது. ஒரு கோழி குஞ்சு கூட இது அந்த வீட்டோட கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அந்த அளவுக்கு உரிமையாளர்கள் இல்லாத ஒரு கோழியோ ஆடோ மாடோ இங்கே கிடையாது. அப்படி இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற தெருநாய்களுக்கு இங்கே உரிமையாளர்களே கிடையாது. இது தமிழ்நாட்டில். இப்போ திபெத்திலலாம் போனீங்கன்னா நாய்க்கறி சாப்பிடுவாங்க. இப்போ சீனாவில் நாய்க்கறி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் அங்கே உள்ள நாய்களுக்கு உரிமையாளர் உண்டு. ஏன்னா அது வந்து விலை போகும், அதுக்கு ஒரு விலை இருக்குது. நாய்க்கறியெல்லாம் அங்கே சாப்பிடுவாங்க. அப்போ அங்கெல்லாம் விலை இருக்குது அதுக்கு. ஒரு கிலோ நாய்க்கறி கொடுங்க அப்படின்னு கேட்டுவாங்க. ஒரு கிலோ நாய்க்கறி 500 ரூபா அப்படின்ட்டு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. 500 ரூபா கொடுத்து ஒரு கிலோ நாய்க்கறி வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்போ அங்கே விலை இருக்குது. இங்கே யாரும் நாய்களை சாப்பிட்றது கிடையாது. அதனால் நாய்க்கறி யாரும் சாப்பிட்றது கிடையாது. அதனால இங்கே நாய்களுக்கு அப்போ அதுக்கு உரிமை கொண்டாடி என்ன பிரயோஜனம்? ஒரு கோழியை கூட விற்றுடலாம், அதை வாங்கி சமைச்சு சாப்பிடுவாங்க. ஒரு மாடு கூட இங்கே விலை போகும், அதை எடுத்து ஏர் உழலாம், அப்புறம் வந்து உழவுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ உழவுக்கு கூட அதை பயன்படுத்துறது கிடையாது. அது சாணி போடும், அந்த சாணி உரமாகும். அதுலேருந்து பசுமாடாக இருந்தால் பால் கறக்கலாம், காளை மாடாக இருந்தால் ஒரு கட்டத்தில் வந்து கசாப்பு கடைக்கு அனுப்பிடுவாங்க. இப்படி இங்கே மாடுகளுக்கு விலை இருக்கிறது. ஆனால் நாய்களுக்கு இங்கே விலை கிடையாது. அது யாரும் நாய்க்கறி சாப்பிட மாட்டாங்க. அது போடுற மலக்கழிவை எடுத்துகிட்டு போய் சாணமாக உரமாக யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அது அசிங்கமாக இருக்கும். மாட்டு சாணம் மாதிரி இருக்காது, ஆட்டு புழுக்க மாதிரி இருக்காது. இப்படி அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படிங்கும்போது அதுக்கு இங்கே உரிமையாளரே இல்லை. ஒரு ஆடு கோழி குஞ்சை கூட விற்கலாம். ஆனால் ஒரு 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 நாயை வந்து நாய் குட்டியை விற்பாங்க. ஆனால் தெருநாய்கள் வந்து விலை போகாத நாய்கள் இது. அதுக்கு விலையே கிடையாது. அது யாரும் வாங்க மாட்டாங்க. அது மலிவாக கிடைக்கிறது. அதனால் அதுவே வந்து ஒரு வெளிநாட்டு நாயின்னா அது தெருவில் இருக்காது, அதை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கு மதிப்பு இருக்குது. ஏன்னா அதை வந்து இப்போது வெளிநாட்டு நாய் ஏதாவது அல்சேஷன் டாக்கு அல்லது வெள்ளையாக முடி புசு புசுன்னு இருக்குது, அது தெருவில் நிற்காது. தெருவில் இருந்தால் யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விலை கிடைக்கும், விலை இருக்குது.
ஏன்னா அதை காசு கொடுத்து வாங்கினா 20,000 ஆகும், 10,000 ஆகும், 5,000 ஆகும். அதனால அது தெருவில் நின்னா அதோட மதிப்பு தெரிஞ்சு தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நாயெல்லாம் நம்ம காசு கொடுத்தா தான் கிடைக்கும். தெருவில் இருந்தால் தூக்கிட்டு போயிடும். இப்போ தெரு நாய்கள்லாம் இது தாராளமாக கிடைக்கும், இது வேண்டாங்க அப்படின்றவாங்க. அதனால அதுக்கு உரிமையாளரே இல்லை. எந்த விதத்துலேயும் அதுக்கு வந்து நீங்கள் அதை வந்து வியாபாரமே பண்ண முடியாது. தெருநாய்கள் வந்து தெருநாய்கள் குட்டியோடு இருக்கும்போதும் வியாபாரம் பண்ண முடியாது. அது குட்டியோடு இருக்கும்போது அதை வளர்க்குறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க. ஆனாலும் அது இலவசமாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. யாரும் அதை விற்பனை பண்ண மாட்டாங்க. எடுத்துகிட்டு போனால் நல்லதுங்க, ஏதோ பாவம் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அதனால் விலை போகாத இந்த தெருநாய்கள், தெருநாய்கள்னால் என்னது? இது விலை, இதுக்கு விலையே கிடையாது. இது வியாபாரமாகாத நாய்கள், வியாபாரத்திற்கு உதவாத நாய்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். உரிமையாளர், அதனால தான் இதை யாருமே உரிமை கொண்டாடுறது கிடையாது. அதுக்கு ஒரு மதிப்பு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அந்த காலத்தில் நிலத்துக்கு மதிப்பு கிடையாது. எப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி புறம்போக்கு நிலம் தாராளமாக கிடந்தது. அதனால் யாருமே அதை சொந்தம் கொண்டாட மாட்டாங்க. இன்றைக்கி நிலத்துக்கு மதிப்பு வந்துருச்சு. வீடு கட்டலாம், விவசாய நிலம், பம்பு செட்டுலாம். அன்னைக்கு ஏன் 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட பம்பு செட்டு கிடையாது, பம்பு செட்டுலாம் கிடையாது. ஏற்ற இறைச்சி தான் தண்ணியை இறைப்பாங்க 50-60 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால ஒருத்தரால் நிறைய பெரிய விவசாயம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா தினமும் அவர் வந்து மாட்டை கட்டி ஏற்ற இறைச்சி வயலுக்கு நீர் பாய்ச்சி போராடி அவரால் பெரிய அளவில் அதிக ஏக்கரில் விவசாயம் பண்ண முடியாது இன்றைக்கி. அதனால் நிறைய நிலம் சும்மா கிடந்தது. தேவைக்கு மட்டும்தான் எடுத்துப்பாங்க. நிறைய நிலம் சும்மா கிடந்தது. இன்றைக்கி வந்து பம்பு செட்டு வந்துருச்சு. எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் நீங்கள் அதில் விவசாயம் பண்ண முடியும். அதனால் இன்றைக்கி நிலத்தோட மதிப்பு அதிகமாகி போச்சு. அதனால் இன்றைக்கி எந்த நிலமும் இன்றைக்கி அனாதையாக கிடக்கிறது இல்லை, புறம்போக்காக விடுறது கிடையாது. அது மாதிரி எதுக்கு மதிப்பு இருக்கோ அதை வந்து உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. மதிப்பு வந்துருச்சுன்னா அதுக்கு உரிமை. அதுபோல் நாய்கள், தெருநாய்களுக்கு மதிப்பு இல்லை, அதை வியாபாரம் பண்ண முடியாது. அது ரொம்ப தாராளமாக இருக்குது. அதை வியாபாரம் எடுத்துகிட்டு போனால் இலவசமாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் அப்போ இந்த தெருநாய்களோட தொல்லையை கட்டுப்படுத்தணுன்னா என்ன பண்ணணுன்னா, உரிமை, அதாவது உரிமையாளர் இல்லாமல் இங்கே ஒரு நாய் கூட இருக்கக்கூடாது. ஒரு நாய் இருக்குன்னா அதுக்கு உரிமையாளர் இருக்கணும். ஒரு நாய்க்கு உரிமையாளர் இல்லையா, அப்போ அந்த நாயை என்ன பண்ணணும்? அது போன்ற நாய்கள் மேலும் உற்பத்தி ஆகக்கூடாது அப்படின்னா அந்த நாய்களுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை செஞ்சிடணும். மேற்கொண்டு அது வந்து குட்டி போடக்கூடாது, அந்த மாதிரி சிகிச்சை செய்யலாம். அதுக்காக நம்ம அதை வந்து கொல்லவும் முடியாது, பாவம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணலாம், குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை செஞ்சிட்டாக்கா மேற்கொண்டு அது இனப்பெருக்கம் செய்யாமல் பார்த்து கொள்ளலாம். அது எத்தனை வாட்டி உடலுறவு வச்சாலும் மேற்கொண்டு அது இனப்பெருக்கம் செய்ய முடியாத அளவுக்கு ஆண் நாய்களுக்கும் பெண் நாய்களுக்கும் சேர்த்து, அல்லது ஆண் நாய்களுக்கு மட்டும் இனப்பெருக்கம் செஞ்சிடலாம். என்ன குடும்ப கட்டுப்பாடு செஞ்சிடலாம். செஞ்சிட்டாக்கா மேற்கொண்டு அது இனப்பெருக்கம் செய்யாது.
உரிமை இல்லாத உரிமை, அதாவது உரிமையாளர் இல்லாத நாய்களுக்கு நம்ம இந்த மாதிரி யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவே ஒரு நாய்க்கு உரிமையாளர் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்காரங்கிட்ட கேட்கணும், உங்கள் நாய்க்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யலாமா வேண்டாமான்னு கேட்கணும். அது அவங்களே முடிவு பண்ணிப்பாங்க. அவங்ககிட்ட போய் அவங்க இதில் போய் நம்ம தலையிட முடியாது. அந்த நாய்க்கு குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை செய்யலாமான்னு சொல்லி நம்ம பரிந்துரைக்கவும் முடியாது. அதே நேரத்தில் தெரு நாய்களுக்கு, உரிமையாளர்கள் இல்லாத நாய்களுக்கு நம்ம யாருக்கிட்டே அனுமதி கேட்காம ஆண் நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை செய்துவிட்டால் அதன் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி விடலாம். ஏன்னா அந்த நாய்கள் எப்போ குறுக்க சாடும், நாய்கள் எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. இந்த வண்டியில் போகும்போது எப்போ அந்த டூ வீலரில் போகும்போது எப்போ அது குறுக்க சாடும்னே சொல்ல முடியல. அதனால் நிறைய விபத்துகள் தான் அங்கே நடக்குது. அதனால் விபத்துகளிலிருந்து, நாய்களால் ஏற்படும் விபத்துகளிலிருந்து மக்களை பாதுகாக்கணும். நிறைய பேர் இறந்தே போயிடுறாங்க. கீழே விழுந்து இன்னொரு வண்டி போயிட்டுருக்கு, பக்கத்தில் லாரி போகுது, பஸ்ஸு போகும், அதோட டயரில் போய் விழுந்துருவாங்க. விழுந்து டயர் ஏறிட்டு போயிடும். அப்போ நாய் எஸ்கேப் ஆகிடும். அதனால் அதை பற்றி கவலையே இல்லாமல், அதை பற்றி யோசிக்க கூட நேரம் இல்லாமல் இந்த அரசாங்கம்லாம் இருக்குது. இதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இந்த அரசாங்கம் இருக்குது. பொறுப்பு இல்லாமல் இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு தனி மனித உயிர் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத அரசாங்கங்களாக இங்கே அரசாங்கம் தான் நம்மை ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. அதனால் வந்து அரசாங்கம் முதல்ல ஒரு இந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வகுக்கும் நோக்கில் உரிமையாளர்கள் இல்லாத நாய்க்கு ஆண் நாய்கள் அத்தனைக்கும் குடும்ப கட்டுப்பாடு செய்துவிட்டால் மேற்கொண்டு இனப்பெருக்கம் ஏற்படுவதற்கு அங்கு வாய்ப்பே இல்லாமல் படிப்படியாக தெருநாய்களின் எண்ணிக்கையை இல்லாமல் செய்துவிடலாம். மக்களுக்கு அதன் மூலம் பாதுகாப்பு கிடைக்கும், மனிதர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், விபத்துகள் ஏற்படாது. நாய்களால் நாய் கடிக்குது, தெருநாய்கள் தான் பெரும்பாலும் கடிக்கும். வீட்டு நாயும் கடிக்கும். ஆனால் அதுக்கு தடுப்பூசிலாம் போட்டுருவாங்க. சரி, ஓரளவுக்கு நாய்க்கடியை குறைக்கலாம்ல. தெருநாய்கள்கிட்ட இருந்து தெருநாய்களுக்கு தடுப்பூசி போட்டு அப்படி அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தும்.